காவியா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்கள்.
ஆ ஹாய்.
ஆ, என்னம்மா பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
நானே சாமி போக போகிறேன்.
சமைக்கிறீங்களா?
ஆ
என்ன குழம்பு இன்னைக்கு?
ஆ குடும்பம், மீன் குடும்பம்.
காரக்குழம்பு மீன் குழம்பா?
ஆ
ஆ, யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறீங்க சமைச்ச?
அடோக்கு தாத்தாக்கோ.
அரோக்கும் தாத்தாக்குமா?
ஆ கேக்கு.
ம், சமையல் ரெடி ஆயிடுச்சா?
இல்லையே.
சீக்கிரம் சமைங்க, பசிக்குதான். கிண்டுறீங்களா?
இல்லையே, சாமி போகிறேன்.
ஆ, சமைக்க போகிறீங்களா? தட்டில் போட்டு கொடுங்க, சித்தா சாப்பிடட்டும். ஜாமான்லாம் யார் வாங்கி கொடுத்தா?
பெரியம்மா ரெண்டு பெரியம்மா.
ரெண்டு பேருமே வாங்கி கொடுத்தாங்களா? ரெடி ரெடி ஆயிடுச்சா சாப்பாடு?
இந்தா சாப்பிடு.
ம், ஓகே. சித்தப்பா சாப்பிட்டுச்சா?
இன்னும் இல்லையே, சாப்பிடணும்.
ஏன்? அம்மாவுக்கு
எது வாடா
சீக்கிரத்தா
சிக்கன்.
சோறு வச்சு குழம்பு வச்சு தாங்க, மீன் குழம்பு.
ஆ ஆ
சரியா?
ஆறு குழம்பு
என்ன பண்ணுறீங்க? கிண்டுறீங்களா? ம், எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுங்க, சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுங்க.
சாப்பிடுமா. இந்தாங்க.
ம், கொண்டாங்க. ஐ, சூப்பராக இருக்கே.
இந்தா.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள்.
பாய், see you.
Like பண்ண,
Keep பண்ணுங்க, கேட்பாங்க.
அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பண்ணுங்க.
தண்ணி ரிமோட்.